சாதி என்னும் பொய் கொண்டு தன் சமய பேய் கொண்டு அப்படின்னு பாடல் திரட்டல்ல வ.உ.சி எழுதியிருக்காரு. குறிப்பாக அவருடைய நூல்களை வாசிக்கும் பொழுது சாதி குறித்து மதம் குறித்தான ஒரு புரட்சிகர சிந்தனை நம்ம சொல்லலாம். அன்றைய காலகட்டத்தில் ஒரு அது ஒரு ஒரு கொஸ்டினபிளாக இருக்குது. அதை ஏன் நம்ம கடைபிடிக்கணும், அதுலேருந்து ஏன் நம்ம வந்து அவ்வளோ வெறியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே வர்றாரு. நீங்கள் இப்போ கடும் தமிழ் என்கின்ற சொல்லை கூட பயன்படுத்துனீங்க. அதே காலகட்டத்தில் கடும் சைவர்கள் இருந்திருக்கிறாங்க. இப்போ கடும் சைவர்களோடும் அவர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்கு நம்ம பார்க்க முடியுது. ஆனாலும் கூட அவருடைய அரசியல் பெருஞ்சொல்லை நம்ம வாசிக்கும் பொழுது இவர் வந்து சாதிகளை வந்து ஒரு சாதிகளுக்கு இடையேயான சமரசம் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வைத்திருக்கிறாரோ அப்படின்ற கேள்வி வருது. ஆனால் இன்றைக்கு நம்ம சாதி ஒழிப்பு, சாதி மறுப்பு, சாதி அழிப்பு என்று பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இதே காலகட்டத்தில் சாதிகளுக்கு இடையேயான சமரசம் இருந்தாலும் போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வையும் இன்றைக்கு இருக்குது. இப்போ இந்த மாதிரியான சூழல்ல சாதிகளுக்கு இடையே சமரசம் இருந்தால் போதும், அதை நம்ம அழிக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை அப்படிங்கிற பார்வை வ.உ.சியிடம் இருந்திருக்கிறதா?
சாதிங்கிறத அவர் எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, தொழில் பிரிவினைகள் ஒவ்வொருத்தரும் செஞ்சுக்கிட்டு இருக்க தொழிலின் அடிப்படையில் இடப்பட்ட ஒரு பேராக பார்க்குறாரு. இதில் உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது, அந்த தீண்டாமை இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் அன்றைக்கி ரொம்ப பேர் பேசியிருக்கிறாங்க. அது மாதிரி தான் பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி நம்ம பேசுகிற சாதி, அதாவது பெரியாருக்கு பிறகு பேசுகிற அம்பேத்கர் பேசியதாக அம்பேத்கர் சொல்லுகிற, அம்பேத்கர் சொல்லாத ஒன்றை அம்பேத்கர் சொன்னதாக அம்பேத்கர் சொல்லுகிற சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த இதே இதை அவருக்கு பொறுத்துனா எப்படி இருக்கும்னா, அவர் வந்து சாதி, எனக்கு ஒரு சாதி இருக்குது, நான் அந்த சாதியில் இருந்தவன், அந்த சாதியை சேர்ந்தவன் என்று சொல்லிக்கொள்வதில் அவர் எந்த விதமான ஒரு குற்ற உணர்ச்சியும் அவருக்கு இருந்தது கிடையாது. தான் ஒரு வெள்ளாளன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல வந்து பகிரங்கமாக சொல்கிறார். சாதி மாத்திரையில் உங்களில் எல்லாரும் நீங்கள் ஒரு சாதியாக இருக்கிற மாதிரி சாதி மாத்திரையில் நானும் ஒரு வெள்ளாளன் அப்படின்னு இன்னும் கூட சொல்லப்பார். பல பேர் சொல்கிற மாதிரி ஒரு பிறரை ஒடுக்கக்கூடிய சாதின்னு சொல்லப்படுற சாதிகளில் ஒரு சாதியாக இருக்கிறவன் தான் நானும் அப்படிங்கிறதையும் அவர் வெளிப்படையாக சொல்லிக்கிறார். அப்போ இதை அவர் ஏற்றுக்கிறல. ஆனால் அப்படி ஒரு அடையாளத்தை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த சாதி அடையாளத்தை வந்து நான் அதை அவர் அவர் நான் வச்சுக்கிறதுல அவர் எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் அவருக்கு கிடையாது. ஆனால் அந்த நான் அந்த சாதியை வச்சு நான் தான் பெரிய ஆள், எனக்கு நீ கீழானவன், நீ வந்து எனக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர்கிட்ட இல்லை. இதே போன்ற சிந்தனை பல பேர்ட்டையும் இப்போ இருந்ததை நம்ம பார்க்கலாம். இப்போ சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ சொல்கிறதெல்லாம் இது சாதி ஒழிப்பு, சாதி மறுப்பு. சாதி மறுப்புங்கிறது அப்போவே இருந்த ஒரு விஷயந்தான். இயல்பாக நடக்கும்போது அது யாருமே தடுக்க முடியாது. அது அந்த காலத்துலேருந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதனால் சாதி மறுப்பு அப்படிங்கிறத வந்து இவர்கள்லாம் வந்து புதுசாக ஒரு இந்த பகுத்தறிவு காலம் உருவானதுக்கு அப்புறம் தான் வந்தது அப்படின்னு கிடையாது. பண்டைய காலத்தில் இருந்தே பிற சாதிகளை மன்னர்கள், இந்த இந்த பாளையக்காரர்கள் போன்றவர்கள்லாம் வெவ்வேறு சாதிகளை சேர்ந்தவர்களை திருமணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து அரசு பதவி கொடுத்தது இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் சாதியை மறுத்தது அப்படிங்கிறது வந்து பல இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அந்த சாதி ஒழிப்பு, சாதி அழிப்பு அப்படின்னு சொல்கிற விஷயந்தான் நான் நவீன கால சிந்தனையாக இன்றைக்கி குறிப்பாக பெரியாரிஸ்டுகள் அம்பேத்கரிஸ்டுகள் முன்வைக்கிற ஒரு பிரச்சனை. இந்த இதை ஒழிக்கிறது அழிக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு என்னமோ வந்து ஒரு கதைக்காகாத பேச்சு மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒருவனுக்கு சாதி முத்திரை வந்து எப்படி விழுகுதுன்னா அவனோட பிறப்பில் விழுகுது. தன்னுடைய பெற்றோர்கள் எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த சாதியின்படி தான் அவன் அடையாளப்படுத்தப்படுறான். அந்த சாதியை அவன் தேர்ந்தெடுத்துக்கிறல. எப்படி அந்த பெற்றோருக்கு பிறந்ததை வந்து அவன் அழிச்சுக்கிற முடியாதோ அது மாதிரி பெற்றோருக்கு பிறந்ததை வந்து அந்த சாதியை வந்து இவன் அழிச்சுக்கிற முடியாது. இது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை வச்சு சொல்கிறேன். ஆனால் அதை மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். எப்படின்னா, பெற்றோர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பிறக்கிற நாம் அதே மதத்தை சேர்ந்தவர்களாக தான் பிறக்கிறோம். ஆனால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்ம மதத்தை மாற்றிக்கிற முடியும், சாதியை தான் மாற்றிக்கிற முடியாது. இப்போ மதம் மாற்றிக்கிற மாதிரி சாதம் மாற்றி சாதியை மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற ஒரு அரசாணை வந்தால் சாதியை மாற்றிக்கிறதுக்கு பல பேர் தயாராக இருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த கேள்வி வந்து இந்த சாதிக்கு வைக்கிற மதத்துக்கு வைக்கிற மாதிரி சாதிக்கு வச்சு பார்த்தீங்கன்னா அதையே நமக்கு வேடிக்கையாக தெரியும், என்னது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்ல முடியாது. அப்போ அரசு அரசு நினச்சா அதை வந்து சரி சாதாரணமாக சரி பண்ணிடலாம்ங்கிறது தான் என்னோட எண்ணம். ஆனால் அரசு அப்படி செய்யாதுங்கிறதுல நமக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. இப்போ ஒரு சாதி சமரசம் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து சமரசம்ங்கிறது இன்னொரு ஒரு சூழ்நிலைங்க பார்த்தீங்கன்னா இணக்கம் அப்படின்னு சொல்லி வாழ்றது. அந்த இணக்கமாக வாழ வேண்டியது சாதிக்கும் மதத்துக்கும் அவர் ஒரே மாதிரி அளவுகோலை தான் வைக்கிறாரு, ஒரே மாதிரி தீர்வை தான் அவர் சொல்கிறார். குறிப்பாக ஒரு ஊரில் சாதி அவங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை வரும்போது தானே சாதி பிரச்சனை வருது. பிரச்சனை இல்லாத போது யாருக்கும் சாதி பிரச்சனை வர்றது கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை வரும்போது அது சாதி பிரச்சனையாகவோ மத பிரச்சனையாகவோ வருது. அப்போ அது என்ன பிரச்சனை? முதல்ல ஒன்றும் இல்லை, இந்த ஊர்னிக்குள்ள நீ வந்து தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு ஒரு கிராமத்தில் சொல்கிறாங்க. இது ஒரு பிரச்சனையாயிருது. அவங்க பேசாமல் இருந்துட்டாங்கன்னா பேசாமல் இருந்துடுவாங்க, தண்ணி எடுத்துடுவாங்க. நீ எடுக்கக்கூடாது. இப்போ நேற்று இளையராஜா வந்து கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இப்போ பிரச்சனையாயிருச்சு. இப்போ பார்த்தியா அவங்கள வந்து விட மாட்டேங்கிறாங்க அப்படி. அது உள்ளே விட்டுருந்தாங்கன்னா அவர் வாட்டுக்கு போயிட்டு வந்திருப்பார். உள்ளே விடலைங்கும் போது பிரச்சனை ஆயிருது. இப்போ இது போன்ற இடங்கள்ல தான் சாதியம் அப்படிங்கிறதோடைய அந்த தீமைகள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதே மாதிரி மதத்துக்கும் இருக்குது பிரச்சனை. இரண்டு ரெண்டு பிரிவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வர்ற இடத்துல சாதியும் மதமும் வந்து நிற்கிது. அதை எப்படி தீர்க்கிறது? அதுக்கு அவர் என்ன ஒரு தீர்வு சொல்கிறாருன்னா, அந்த உதாரணம் அந்த குளத்தில் தண்ணி வர்றதை அப்படி எடுத்துக்கிறோம்னா, அந்த குளம் ஊருக்கு பொதுவான குளமாக இருந்தால் அந்த ஊரில் வசிக்கிற எல்லோருக்கும் அந்த குளத்தில் தண்ணி எடுக்கிறதுக்கான உரிமை உண்டு. அதை யாரும் வந்து தடுக்க முடியாது. ஆனால் அந்த குளம் ஒரு தனிநபருக்கு சொந்தமான குளமாக இருந்தால் அந்த தனிநபர் அனுமதிச்சிருக்கிறவர்கள் மட்டுமே அந்த குளத்தில் போய் தண்ணி எடுக்கணும். அது அந்த தனிநபரோட உரிமை. அதை வந்து நீ போய் எனக்கு ஏன் தண்ணி கொடுக்கலைன்னு நீ போய் அவன்கிட்ட போய் சண்டை சண்டை போட கூடாது அப்படிங்கிறார்.
அப்போ பொது உரிமைகள் அப்படின்னு ஒன்று வைக்கிறாரு, தனி உரிமைகள்னு ஒன்று வைக்கிறார். கிராமங்களில் ஒரு த ஒரு ஒருத்தர் சொந்தமாக கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த கோயிலில் வந்து எங்களை விட மாட்டேங்கிறாங்கன்னா அது அவரோட சொந்த கோயில், அதனால் அவர் விடமாட்டார். நீங்கள் போகாதீங்கன்னா நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் நியாயம். அதே மாதிரி நீங்கள் ஒரு கோயிலை கட்டிட்டு அவனை வராதீங்கன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இருந்துடலாம். ஆனால் ஒரு பொதுவான கோயிலாக இருந்தால் அந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் போய் சாமி கும்பிட்றதுக்கான உரிமை உங்களுக்கு உண்டு. அதை தடுப்பதற்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாதுங்கிறத வந்து அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து அமல்படுத்துறதுக்கு அது ஒரு வழிமுறையாக சொன்னார். அப்புறம் இன்னொன்று ஒன்று அவர் இதில் இன்னும் ஒரு ஒரு ஸ்டெப்பு வந்து மேலே எடுத்து என்ன வைக்கிறாருன்னா, ஒருவேளை அந்த குளமோ கோயிலோ தனியாருடையதா அல்லது அந்த மக்களுக்கு பொதுவானதா அப்படின்னு சொல்ல முடியாமல் இருக்குது. ஒரு குளம் இருக்குது ஊரில், இது இல்லைங்க, இது காலங்காலமாக நாங்கள் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்த குளம், இப்போ வந்து எங்கள் வீட்டுன்னு சொல்லி நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க. அப்படிதான் கிராமங்களில் நிறைய நடக்குது. நாங்கள் காலங்காலமாக அந்த காதை இந்த பாதையில் தான் போய்கிட்டு இருந்தோம், இப்போ திடீர்னு அடைச்சி விட்டு நீ போகக்கூடாது, உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. இது பொது அது பொது உரிமையை சார்ந்ததா தனி உரிமையை சார்ந்ததா பிரச்சனை வரும்போது அதை பொது உரிமை சார்ந்ததாக வச்சுருங்கிறார். அப்போ அந்த பிரச்சனை அங்கேயும் வந்து தீர்ந்துருது. இப்போ நீங்கள் இதை எல்லா விஷயங்களையும் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இதே தான் மதத்துக்கும் வைக்கிறார், இதே அதே மதத்துக்கும் வைக்கிறார். இதை சொல்லி இதை ஊதி இதை பெருசுபடுத்தி நாட்டு நலனை நோக்கி சிந்திக்க வேண்டியதை தடை செய்கிற சக்திகளை வந்து அவரை அனுமதிக்கக்கூடாதுங்கிறார். அவர் மெயினாக இது இந்த இதை பிரச்சனையாக்கக்கூடாது, இதை நீங்கள் இப்படி இதை நீங்கள் சமரசம்னு சொல்கிறத இணக்கமாக போய்க்குங்க. இணக்கமாக போய்க்குன்னா ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கணும் ஏற்றுக்கிட்டு போய்க்கிறங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லலை. பிரச்சனைகளை தீர்த்துங்க, பிரச்சனை தானே உங்களுக்கு, உங்களை வரக்கூடாதுங்கிற அதில் தான் பிரச்சனை. வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி சரிங்க நாங்கள் வரலைன்னு முடிவு பண்ணிட்டா முடிவு பண்ணிடுவீங்க, நீங்களும் போக மாட்டீங்க, அவனும் உங்களை வர்ற வர்றதை வந்து ஒன்றும் சொல்ல மாட்டான். போகலாம்னு முடிவு பண்ணிட்டா நீங்களும் போவீங்க, அவனும் போவான். அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை நீங்கள் தீர்த்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த சாதிய முரண் மோதலுங்கிறது இருக்காது. இந்த சாதிய மத மோதல் முரண் இல்லாத பொழுது அது அது இல்லாமல் இருந்தால்தான் வந்து நீங்கள் வந்து நாட்டின் மீது அக்கறை செலுத்தி நாட்டை வந்து எப்படி நீங்கள் வந்து அடிமைத்தனத்தை வந்து விடுவிக்கிறது, இல்லை நாட்டு நலனுக்காக நாட்டு மக்களுக்காக என்ன செய்கிறதுங்கிற பற்றிலாம் நீங்கள் யோசிக்க முடியும். இந்த இதை வந்து நீங்கள் ஊதி பெருசு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதிலே தான் போல போகும் அப்படிங்கிறதான் அவர் வந்து அந்த அரசியல் பெருஞ்சொல்ல வந்து இடையில அந்த அப்படி ஒரு எண்ணத்தை அவர் வந்து ஒரு இடத்துல வெளிப்படுத்துகிறார். இதை நம்ம ஒரு நல்ல உதாரணமாக எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு பெரியாருக்கு முன்பிருந்தும் கூட இந்த பிராமின் நான் பிராமின் பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிமிஷம் அது ஓடிக்கிட்டு இருக்கு. இது இதனால இந்த பிராமின் நான் பிராமின் பிரச்சனைனால பாதிக்கப்பட்ட பிராமணர்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட பிராமணர் அல்லாதவர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்களுடைய இருவருடைய பேச்சிலும் இந்த பிராமணர் பிராமணர் அல்லாத நலன் அந்த பிரச்சனையை தவிர அவர்களுடைய நலன் குறித்து ஏதாவது இருக்கா, அவர்களுக்கு அவர்களுக்கு நன்மை குறித்து ஏதாவது இருக்கான்னா கிடையாது. பிராமணர் உரிமை பேசுகிறவன் எவனும் ஒரு ஏழை பிராமணர்களுக்கு, அவர்களுக்கு வாய்ப்பு வசதி இல்லாதவர்களுக்கு, அவர்களுக்குள்ள இடம் என்ன, அவர்களுக்கு என்ன சரி பண்ணுறது, அவர்களுக்கு எப்படி இது பண்ணுறதுங்க பற்றி பேசுகிறது கிடையாது. அதே மாதிரி பிராமணர் அல்லாதவர்கள் கூட பிராமணர் பிரச்சனைக்கு எழுப்புகிற அந்த ஓங்கி எழுப்புகிற குரல்களை கூட அந்த பிராமணர் அல்லாத ஏழை எளிய மக்களுக்கான அவர்களுடைய முன்னேற்றத்துக்கான சிந்தனைகளை பற்றி எதுவுமே சொல்கிறதில்ல. மாறா அந்த மக்களுக்கு எதிரான சிந்தனைகளை தான் இன்றைக்கி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்க முறை, அரசு எந்திரம் நடந்துக்கிட்டு இருக்க முறை, லஞ்ச ஊழல், கொலை கொள்ளை, இந்த மாதிரி இருக்கிற எல்லா இந்த அடிமை பன்னாட்டு கம்பெனிகளுக்கு அடிமைத்தனம் பண்ணுறது, இதையெல்லாம் செய்கிற வேலையெல்லாம் மக்களுக்கு எதிரான செய்து கொண்டிருக்க வேலையெல்லாம் யாரும் எதிர்த்து கேட்கறதில்ல. இதுதான் இது போன்ற விஷயங்களுக்கு தான் இந்த மத மோதல்கள், மத முரண்பாடுகள், சாதி முரண்பாடுகள் பற்றி இன்னைக்கு இருக்கிற மக்கள்கிட்ட புகுத்தி அதை வந்து அதை அப்படி ஊதி பெருக்கிறதுக்கு பயன்படுமே தவிர, ஒட்டுமொத்தமாக இந்த நாடு இருக்கிற நிலைமை, இந்த நாட்டோட உற்பத்தி போய்கிட்டு இருக்கிற அழிவு, இந்த நாட்டில் இருக்கிற எதிர்கால இளைஞர்களுக்கான வாழ்க்கை முறை எப்படி போக போகுது, அவர்கள் எப்படி வாழ்கிறதுக்கு என்ன செய்ய போகிறாங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு நிலைமை இருக்கிறத பற்றி என்ன அக்கறைகள் எல்லாம் இது போன்ற பிராமண பிராமண அல்லாத பிரச்சனை பேசுபவர்களோ, இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் பேசுகிறவர்களோ, சனாதன எதிர்ப்பு பேசுகிறவர்களோ அதை பற்றி பேசுவதில்லை அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படி தான் இருக்குது. அப்போ இப்போ பெரியவரோட கருத்து வந்து இதுதான், நான் புரிஞ்சுக்கிட்ட வரையில் அவர் இதுதான், பிரச்சனைகளை நீங்கள் இணக்கமாக தீர்த்துக்கங்க, பொது விஷயங்களை கவனம் செலுத்தி பொது விஷயத்துக்கு பாடுபடுங்க அப்படிங்கிறதான் அவர் சொல்ல வர்றாருங்கிறத நான் புரிஞ்சு வச்சுருக்கேன்.